ஸ்ரீ குருபியோ நமஹ. ஏயற்கோன் கலிக்காம நாயனாருடைய சரித்திர சுருக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். திருப்பெருமங்கலம் என்ற சோழ திருவூர்ல ஏயர்குடியில பிறந்த வேளாளர். சோழ மன்னருடைய சேனை தலைவராக இருந்தார். ஏயற்கோன் என்பது தலை சிறந்த சேனை தலைவரை குறிக்கிற பட்டப்பேர். நல்ல சேனாதிபதியாக மட்டும் இல்லாம சிறந்த சிவபக்தராகவும் விளங்கினார். இறைவனுடைய அருளால அவருக்கேற்ற குணவதியை மணந்தார். சிவபக்தி செய்யறதும் அடியார்களை தொழுவதும் அவருடைய புகழ் பாடுவதும் மற்ற அடியவர்கள் இறைவனிடம் கொண்ட பக்தியை பற்றி மனம் நெகிழ்வதும் சிவத்தொண்டாக செய்து பெருமானையை சிந்தையில நிறுத்தி பக்தி செய்து வந்தார். இவர் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்தவர் நால்வரில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயன்மார். அடியவர்களின் பக்தியை ஆவலுடன் கேட்டு நெகிழும் கலிக்காமனார் சுந்தரரின் பக்தியை பற்றியும் அறிந்திருந்தார். சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனை பரவை நாச்சியாரிடம் தூது அனுப்பிய செய்தி கேட்டு கலிக்காமனார் வெகுண்டார். எந்த சிறந்த பக்தராவது தன்னுடைய சொந்த விருப்பத்துக்காக இறைவனை பணி செய்ய ஏவுவாரா? உலகையே இயக்கியாளும் பரம்பொருளையே பெண்ணாசை போன்ற அற்ப விஷயத்துக்காக அணுகி அவரையே தூது அனுப்பும் அளவுக்கு பாபகாரியம் செய்ய சிறந்த பக்தனுக்கு எப்படி மனமிணங்கும் அப்படின்னு மனம் வெதும்புகிறார். கடவுளே இசைந்தாலும் கூட பக்தன் அவரை ஏவலாமா? இப்படிப்பட்ட பாவச்செயல் செய்பவரும் பக்தரா? இதையெல்லாம் கேட்டு நானும் உயிருடன் இருக்க நேருகிறதே என்று நொந்து போகிறார் கலிக்காமனார். அது முதல் சுந்தரரிடம் தீரா பகை மனசுக்குள்ள வளர்த்து கொள்கிறார். என்றேனும் சுந்தரரை காண நேர்ந்தா சுந்தரருக்கு எதிராக தகாத செயல் செய்துவிடும் அளவுக்கு பெரும் கோபம் கொண்டிருந்தார். கலிக்காமனாருடைய சிறந்த சிவபக்தியையும் அவர் தன் மேல கொண்டிருந்த கோபத்தையும் அறிந்த சுந்தரர் தன்னால ஒரு சிறந்த சிவபக்தர் கோபத்தால துன்பப்படுகிறாரே என்று துவண்டு போகிறார் சுந்தரர். இதற்கு தீர்வு காண இறைவன் கிட்ட கலிக்காம நாயனாரை எப்படியாவது சமாதானம் செய்து தங்கள் இருவருக்கும் இடையே நல்ல நட்பு உருவாக வழிவகுக்குமாறு இறைவனிடம் விண்ணப்பிக்கிறார். இறைவனாம் திருநீலகண்டன் தீராத சூலை நோய கலிக்காம நாயனாருக்கு உண்டு பண்ணி அது தீர வேண்டும் என்றால் கலிக்காமனார் சுந்தரரை தரிசிக்க வலியுறுத்துகிறார். சுந்தரராலதான் இந்த நோய் தீரும்னா அந்த நோய் தீராமலே தொடர்ந்து வாட்டட்டும் என்று பிடிவாதமாக சுந்தரரை காண மறுத்து விடுகிறார் கலிக்காமனார். கலிக்காமனார் சுந்தரரிடம் போகாவிட்டால் என்ன, சுந்தரர் கலிக்காமனாரை சந்திக்கலாம் இல்லையா? சுந்தரரிடத்தில் சிவனார் இது பற்றி எடுத்து கூறி ஏயர்கோனுடைய நோயை தீர்க்க பணிக்கிறார் இறைவன். சுந்தரர் வருவதை முன்னமே தெரிந்து கொண்ட கலிக்காமனார் அவராலதான் இந்த நோய் தீரும் என்றால் அதற்கு மரணமே மேல் என்று தன்னையே மாய்த்து கொள்கிறார். கலிக்காமருடைய மனைவி பெரும் குணவதி, சிறந்த சிவபக்தை. அவருடைய பிறந்த வீட்டின் பெருமையை வேறொரு பதிவுல பார்க்கலாம்.
கலிக்காமனார் உயிர் தியாகம் செய்ததை கண்டு துடித்த அவருடைய மனைவி தன்னுடைய உயிரை போக்கிக் கொள்ள முயற்சி செய்யற நேரத்துல சுந்தரர் வந்து விடுகிறார். சுந்தரரின் பாதம் தொழுது மலர் தூவி சிவனடியாருக்குரிய மரியாதை செய்து வரவேற்கிறார் கலிக்காமருடைய மனைவியார். சுந்தரரை வருந்த செய்யக்கூடாது என்பதற்காக கலிக்காமர் உயிர் தியாகம் செய்ததை மறைத்து அவர் நலமாக இருப்பதாக, வயிற்று நோய் குணமாகிவிட்டதாக அவருடைய மனைவி தெரிவிக்கிறார். ஆனா சுந்தரருக்கு ஏனோ மனசு நெருடலாகவே இருக்கு. கலிக்காமனாரை தாமே நேரில் சந்திக்க விரும்புவதாக கூறி அவர்களுடைய வீட்டுக்குள்ள நுழைகிறார் சுந்தரர். அங்கே சுந்தரர் கண்ட கோர காட்சி அவர் உள்ளத்தை உருக்குகிறது. இறந்து கிடக்கும் கலிக்காமருடைய சடலத்தை கண்டு மிகவும் மனம் வருந்தி, சிவனடியாரின் துன்பத்துக்கு நானே காரணமானேனே என்று தானும் உயிரை போக்கிக் கொள்ள முனைகிறார். அப்போது ஈசன் அருளால கலிக்காமனார் உயிர் பெற்று எழுகிறார். நடந்தவற்றை நொடி பொழுதில் அறிந்து தனக்காக உயிர் விடவும் துணிந்த சுந்தரரின் தூய உள்ளத்தை புரிந்து கொண்டு, இப்படிப்பட்ட சிறந்த அடியவரின் தூய பக்தியை சந்தேகித்தேனே என்று மனமாற விசனப்படுகிறார். திருவிளையாடல் அரசனான சிவனார் திவ்ய காட்சி தந்து கலிக்காமருடைய பகை அறுத்து சுந்தரருக்கும் கலிக்காமனாருக்கும் இடையே நல்ல நட்பும் அன்பும் மலர அருள்கிறார். மிகுந்த அன்பு கொண்டு இரண்டு நாயன்மார்களும் ஆற தழுவி நண்பர்கள் ஆனதாக வரலாறு. கலிக்காமனாருடைய குரு பூஜை ஆனி மாதம் ரேவதி நட்சத்திரத்துல நடைபெறுகிறது. தமது இன்னுயிர் உள்ளவரை இறைவனை நாள் தவறாமல் பக்தி செய்து திருத்தொண்டுகள் புரிந்து பூலக வாசம் முடிந்த பின்னால சிவலோக பதவி அடைந்ததாக சரித்திரம் சொல்லுகிறது. பிறப்பு மற்றும் முக்தி ஸ்தலமாக நாகை மாவட்டத்தின் பெருமங்கலம் அறியப்படுது. அங்கே எழுந்தருளும் ஈசனுக்கு வன்றொண்டீசர் என்று திருநாமம். ஆலயத்துல கலிக்காம நாயன்மாருக்கு தனி சன்னதி இருக்கு. வைத்தீஸ்வரன் கோவிலிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துல இந்த அழகிய ஊரும் ஆலயமும் அமைந்திருக்கிறது. நாயன்மாருடைய பக்தியை போற்றி பதிவினை நிறைவு செய்கிறோம். இறைவன் திருவடியை கடமும் மறவாதிருப்போம்.